Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரியவா அருளியதில் சிவ சக்தியின் ஐக்கிய ஸ்தானம் பற்றி பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். அர்ச்சனை செய்யப்போனால் இவருக்கு ஒரு தினுசு புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ண வேண்டும், அவளுக்கு இன்னொன்றால் பண்ண வேண்டும் என்கிறார்களே. இந்த பக்கத்து பூ அந்த பக்கத்தில் விழுந்தால் அபச்சாரமாகி விடுமா என்று கழக்கமாயிருக்கிறது. கடாட்சம் வேண்டும் என்று கேட்கிற போதே வலது கண்ணா இடது கண்ணா என்று குழப்பம். அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம் என்று அவ்வை பாட்டி சொல்கிறார் என்றால் அந்த தெய்வமே அன்னையும் பிதாவுமாகி ஒரு பாதி அன்னை ஒரு பாதி பிதா என்று அர்த்தநாரீஸ்வரராக உட்கார்ந்திருக்கிறது. இது நமக்கு பரம லாபம் என்று கிட்டே போகிறோம். போனால் அப்புறம் இதனாலேயே சில குளறுபடிகள் சண்டைகள் கூட உண்டாகி விடுகின்றன. காலில் போய் விழலாம் என்றால் ஒரு கால் ஈஸ்வரனுடையது, மற்றது அம்பாளுடையது என்று இருக்கிறது. இப்படிக்கு ஒன்றுக்கு மேல் ஆசாமி இருந்தால் உடனே நம்மை எரியாமல் இது உசத்தியா அல்லது அது உசத்தியா என்று ஒப்பு பார்க்கிற உண்மை கம்பேரிசன் உண்டாகிவிடும். இது உண்டானால் அனர்த்தம்தான். எந்த காலில் விழுவது என்றே தெரியாது. அர்ச்சனை செய்ய போனால் இவருக்கு ஒரு தினுசு புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ண வேண்டும், அவளுக்கு இன்னொன்றால் பண்ண வேண்டும் என்கிறார்களே. இந்த பக்கத்து பூ அந்த பக்கத்தில் விழுந்தால் அபச்சாரமாகி விடுமோ என்று கழக்கமாய் இருக்கிறது. கடாட்சம் வேண்டும் என்று கேட்கிற போதே வலது கண்ணா இடது கண்ணா என்று குழப்பம். குழப்பம் போதாதென்று சண்டையே மூட்டி விடுகிறார் ஒரு கவி. அப்பைய தீட்சிதரின் வம்சத்தில் பிறந்து மதுரையில் மந்திரியாக பரிபாலனம் செய்த நீலகண்ட தீட்சிதர் தான் அவர். ஆனந்த சாகர ஸ்தவம் என்று மீனாட்சியை துதிக்க ஆரம்பித்தவர் பார்வதி பரமேஸ்வரர்களான தம்பதியருக்குள் கழகம் மூட்டி சந்தோஷப்படுகிறார். அம்மா, இதென்ன உன் பதி அக்கிரமக்காரராக இருக்கிறார்? உன் புகழை எல்லாம் அவரல்லவா திருடிக் கொண்டிருக்கிறார். காமதகனர், மன்மதனை எரித்தவர் என்று பெயர் வாங்கி இருக்கிறாரே. எரித்தது நெற்றியின் நடுவில் இருக்கிற கண்ணல்லவா? அது வலது இடது இரண்டுக்கும் பொது. எனவே உனக்கும் அந்த நெற்றி கண்ணில் பாதி உண்டு. வெற்றியிலும் பாதி உன்னுடையதாக இருக்க அவர் மட்டும் பேரை அடித்து கொண்டு போய்விட்டாரே. போனால் போகிறது, இதிலாவது பாதி உரிமை அவருக்கு இருக்கிறது. இதைவிட அநியாயம் அவரை காலகாலன் என்பதுதான். காலனை உதைத்தது எந்த கால்? இடது கால் அல்லவா? அது முழுவதும் 100% உன்னுடையதல்லவா? நீ செய்த கால சம்ஹாரத்தை அவர் தமதாக தஸ்கரம் பண்ணி இருக்கிறாரே என்கிறார். ஜனனம் மரணம் இரண்டையும் கடக்க முறையே காமஜெயம் காலஜெயம் பண்ண வேண்டுமானால் அம்பாள் அருளின்றி முடியாது என்கிற பெரிய தத்துவத்தை கவித்துவ சுவாதந்திரியத்தோடு சுவாதீனத்தோடு இப்படி சொல்கிறார். ஆனால் அவர் ரொம்ப பெரியவர். சண்டை மூட்டிவிட்டதோடு அவர் நின்றுவிடவில்லை. எல்லா சண்டைகளும் வாழ்க்கை போராட்டமே, தீர்ந்து போகும்படியான பரம பிரேமை இந்த அர்த்தநாரீஸ்வரருக்குள் எங்கே ஊற்றெடுக்கிறது என்பதையும் சிவலீலார்ணவத்தில் சொல்கிறார். பரமாத்மாவின் அன்பு ஊற்றெடுக்கும் அந்த இடத்தை நினைத்துவிட்டால் நமக்கு ஒரு குழப்பம் குறைவும் உண்டாகாது. அப்படியே அதில் ஊறி போகவே தோன்றும். அவர் ரத்தின சுருக்கமாக சொல்வதை விவரித்து சொன்னால்தான் நமக்கு புரியும். அர்த்தநாரீஸ்வர ரூபத்திலிருந்து பார்வதி பரமேஸ்வரர்களின் எல்லா அங்கங்களையும் பிரித்து பிரித்து பாகம் பண்ணுகிறோம். மாதொரு பாகன் உமையொரு பாகன் என்றெல்லாம் அவருக்கும் பாகம் பிரியாள் என்றே அவளுக்கும் பெயர்கள் இருந்தாலும் கூட இது இவர் கண், அது அவள் கண், இது இவர் காது, இது அவள் காது என்று இப்படி பாகம் பிரித்து பார்க்க முடிகிறது. இந்த கூறு இவருடையது, அந்த கூறு இவளுடையது என்று மொத்தத்தையும் பப்பாதியாக பிரிக்க முடிகிறது. இப்படி இரண்டு ஆசாமிகளை கொண்டு வந்தவுடனேயே கம்பேர் பண்ணுகிற அனர்த்தம். அடாடா, அப்படியானால் பிரித்து சொல்ல முடியாமல் ஓரிடமும் இவர்களிடம் இல்லையா என்று தேடுகிறோம். அதை ஸ்மரித்து விடலாம். ஏனென்றால் இவளுக்கு அவருக்கு என்று இதை பாகம் போட முடியாது. அது இரண்டு பேருக்கும் சொந்தமாயிருக்கும். ஒப்புமை. ஒருத்தரை விட்டோம், ஒருத்தருக்கு அபச்சாரம் செய்தோம் என்கிற தோஷங்கள் உண்டாவதற்கு இல்லை. அப்படி அனுப்பிரமாணமாக ஒன்று இந்த இரண்டுக்கும் மதயஸ்தானத்தில் இருந்துவிட்டால் போதும். எவ்வித மனக்கலக்கமும் இல்லாமல் அதை பிடித்து கொண்டு அம்மை அப்பனின் கூட்டு அனுகிரகத்தை பெற்றுவிடலாமே என்று தேடுகிறோம். இது என்ன மனசு மனசு என்கிறோமே, அதுதான். அந்த எக்ஸ்ரேயிலாவது அதை காட்ட முடியுமா? அர்த்தநாரீஸ்வரர் மட்டும் என்றில்லை, எந்த மூர்த்தியானாலும் அதன் மனசு என்று இருக்கிறதே, அதை தியானிப்பதுதான் விசேஷம்.
உருவ தியானம் ரொம்ப ரொம்ப அழகாகத்தான் இருக்கிறது. ஆரம்ப தசையில் அத்தியாவசியமாகத்தான் இருக்கிறது என்றாலும் கூட இதிலும் நம் மனசு அந்தண்டை இந்தண்டை அசையாமல் ஒருமுகப்படுவதில்லை, ஆடத்தான் செய்கிறது. பரமேஸ்வர ஸ்வரூபம் என்றால் ஜடை, அதை விட்டு கங்கை, அதை விட்டு சந்திரன், நெற்றிக்கண், நீலகண்டம், இப்படி எண்ணமானது எதில் நிலைத்து நிற்பது என்று தெரியாமல் சலித்து கொண்டே இருக்கிறது. பரமாத்மாவின் மனசு என்று எடுத்துக்கொண்டாலோ அது ஒன்றாகவே இருக்கிறது. நம் மனசிலே 100 கோடி எண்ணங்கள், அதில் முக்கால்வாசி தேசமயமாகவே இருக்கும். தாயும் தந்தையுமாக இருக்கப்பட்ட அர்த்தநாரீஸ்வரர் மனசு இப்படியாயிருக்கும். அதில் பரம பிரேமை என்கிற ஒரு எண்ணம் தவிர வேறென்ன இருக்கும்? கருணை ஒன்றே நிறைந்த அணுமாத்திரமான மனசு அது. அதை பிடித்து கொள்ளுங்கள் என்கிறார் கவி. அதிலே நம்மை கொண்டு போய் நிறுத்துகிறவர்கள்தான் குமாரசுவாமி, சிவசக்திகளின் ஐக்கியத்தில் தோன்றிய அன்பு குழந்தை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது போல் மகாபெரிவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.